இரும்பு சத்து நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய ஆரோக்கியத்துக்கு பிரதானமான சத்து. ஏன்னா நம்முடைய ஹீமோகுளோபின் இருக்கு பாருங்க, இந்த ஹீமோகுளோபினில் இரும்பு சத்து தான் ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்கிறது. அப்போது அயன் சத்து குறைந்து போய்விட்டால் ஹீமோகுளோபின் குறைஞ்சு போயிடும். ஹீமோகுளோபின் குறைந்து போய்விட்டால் தங்க பற்பம், தங்கம் நம்ம உடலில் போய் அது தங்குவதில்லை. ஒரு சில மணி நேரங்கள் இருந்து விட்டு உடல்லேருந்து வெளியாகிவிடும். அந்த நேரத்துக்குள் அது பல முக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிற ஹார்மோன்ஸை, என்சைம்ஸை நம்ம உடம்புல இது உற்பத்தி பண்ணுகிறது. இந்த 5 மூலிகைகளை வள்ளலார் ஒன்றாக சேர்த்து சூரணம் செய்து எவன் ஒருவன் பாலோடு சேர்த்து பருகி கொண்டு வருகிறானோ அவனுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் நீடித்து இருக்கும் என்பது வள்ளலாருடைய கருத்து. ஏன்னா இந்த முசுமுசுக்கை உடலிலே சேர்ந்தால் சளி சம்பந்தமான நோய்கள் வராது. கரிசலாங்கண்ணி உடம்புக்கு சேர்க்கப்படுமையானால் கரிசலாங்கண்ணி கீரை இரும்பு சத்தை கொடுத்து மனிதனுடைய ஆயுளை விருத்தி செய்து நோய் எதிர்ப்பாற்றலை கொடுத்து கிருமிகளினாலே உடலுக்கு வருகிற நோய்களை எல்லாம் தடுத்து ஆரோக்கியத்தை தருகிற வல்லமை உடையது.
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் சித்தர் dr anbu ganapathi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க சார்? சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய நேயர்களுக்காக இந்த கரிசலாங்கண்ணி மூலிகையினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, என்னுடைய மகத்துவம் என்ன, இது நம்ம எந்தெந்த விஷயத்துக்காக பயன்படுத்தலாம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
கரிசைலாம் கண்ணி, கரிசைலாம் கண்ணி என்று அதற்கு பெயர்.
கரி சேலாம்
கருப்பு நிறமுடைய சைலம்னா திரவம். இந்த கரிசலாங்கண்ணி இலையை பறித்து அப்படி கையில் கசக்குனீங்கன்னா கரு நிறமாக அதிலிருந்து சைலம் வரும், சாறு வரும். ஒரு பொருள் கசக்கிற போது கருப்பு நிறமாக மாறுகிறது என்றால் ஒரு தாவர பொருள், அதில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறது என்று பொருள். இந்த கரிசலாங்கண்ணியிலே இரும்பு சத்து மிக அதிகம். இரும்பு சத்து நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய ஆரோக்கியத்துக்கு பிரதானமான சத்து.
ம்
ஏன்னா நம்முடைய ஹீமோகுளோபின் இருக்கு பாருங்க, இந்த ஹீமோகுளோபினில் இரும்பு சத்து தான் ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்கிறது. அப்போது அயன் சத்து குறைந்து போய்விட்டால் ஹீமோகுளோபின் குறைஞ்சு போயிடும். ஹீமோகுளோபின் குறைந்து போய்விட்டால் நம்முடைய குருதியிலே ஆக்சிஜனுடைய டிரான்ஸ்போர்ட் குறைஞ்சு போயிடும்.
இப்போ ஆக்சிஜன் போதிய அளவுக்கு திசுக்களுக்கு சென்று சேரவில்லை என்றால் அனிமியா, இரத்த சோகை. இப்போ கால்கையில் வீக்கம் வர்றது, வெளிரி போதல், வயிறில் நீர் சுரத்தல், இதெல்லாம் இரத்த சோகையினுடைய அடையாளங்கள். இப்போ இந்த இரத்த சோகை வருவதற்கு காரணம் எதுன்னா இரும்பு சத்து குறைவு. இந்த இரும்பு சத்து குறைவதை சரி செய்தால் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக நெடுநாள் வாழலாம். அதனால்தான் சித்த மருத்துவத்தில் ஒரு பழமொழி உண்டு, இருக்கவன் இரும்பை தின்னு, போறவன் பொண்ணை தின்னுன்னு சொல்லுவார்.
இதுக்கு என்ன பொருள் சார்?
பொண்ணுன்னா தங்கம், தங்கத்தை தின்ன தங்க பற்பத்தை சாப்பிடு. இரும்புன்னா இரும்புல இருக்கிற அயச்செந்தூரம், அயக்காந்த செந்தூரம், அயப்பற்பம், இதெல்லாம் இரும்புல இருந்து உருவாக்கப்படுகிறது. அதை இரும்பை தின்னு இருக்கவன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உன்னுடைய ஹீமோகுளோபின் கண்டென்ட் நிறைய இருக்குமே ஆனால் உன்னுடைய ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும், நோய் எதிர்ப்பாற்றல் சிறப்பாக இருக்கும், உன்னுடைய உடல்லே பலம் நன்றாக இருக்கும். ஏன் காரணம் என்ன? இந்த இரும்பு சத்து அதிகமாக இருந்தால், ஹீமோகுளோபின் அதிகமாக இருந்தால், ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இருந்தால் பலம் அதிகமாக இருக்கும். பலம் தெம்பு அதிகமாக இருக்கிறது என்ன அர்த்தம்? நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம்.
அப்ப இதே மாதிரி பொண்ணை தின்னு அப்படின்னா இப்போ நிறைய பேர் தங்க பஸ்பம் பத்தி எல்லாம் பேசுறாங்களே சார், அப்படி ஒரு பொருள் இருந்ததா சார்?
இருக்கிறதே சித்த மருத்துவத்தில் தங்கப்பற்பம் கிரீடம். பல நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்து தங்கப்பற்பம்.
இது எதற்காக பயன்படுத்தலாம் சார் தங்க பஸ்பம்?
அதான் தங்கப்பற்பம், தங்கம் நம்ம உடல்ல போய் அது தங்குவதில்லை, ஒரு சில மணி நேரங்கள் இருந்து விட்டு உடல்லேருந்து வெளியாகிவிடும். அந்த நேரத்துக்குள் அது பல முக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிற ஹார்மோன்ஸ் அண்ட் என்சைம்ஸை நம்ம உடம்புல இது உற்பத்தி பண்ணுகிறோம். இப்போது தங்கப்பற்பம் சாப்பிட்டா கிட்னி கெட்டு போயிடும். அதை மாதிரி ஒரு அவதூறு, அதை மாதிரி ஒரு அபத்தம் உலகத்தில் கிடையாது. ஏன்னா தங்கப்பற்பம் செய்து விட்டால் அது it becomes water soluble. அது சிறுநீரோட சிறுநீரை வெளியேறி போயிடும். அது போய் கிட்னி டேமேஜ் பண்ணவே பண்ணாது. அது மாதிரி பாதரசத்தில் சேர்ந்த மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்கிறது, அந்த கிட்னி கெட்டு போகுது, மூளை கெட்டு போகுது. மூளை இல்லாதவர்கள் பேசுகிற வார்த்தை இது. ஏன்னா அந்த மெர்க்குரி அப்படியே சித்த மருத்துவத்தில் யாருமே சேர்க்கறது இல்லை. மெர்க்குரியை இந்த சல்ஃபரோடு சேர்த்து அந்த சல்ஃபைட் ஆஃப் மெர்க்குரியாக மாற்றி அதை புடம் போட்டு அதை மெர்க்குரியல் சால்ட்டாக மாற்றி அது சிறுநீரில் வெளியேறத்தக்கதாக மாற்றி அதை உடலுக்கு கொடுத்து அது உடலில் இருக்கிற நேரத்திற்குள் பல புதிய நோய் எதிர்ப்பாற்றலை தருகிற சக்திகளை உடலில் உற்பத்தி செய்கிற ஆற்றல் அந்த மெர்க்குரினால செய்யப்பட்ட காம்பவுண்டு கொண்டு. அது மாதிரி அயத்தினாலே. ஆனால் என்ன ஒன்று, அயப்பற்பம், அயச்செந்தூரம், அயக்காந்த செந்தூரம் இவைகளெல்லாம் நீடித்த நன்மையை உடலுக்கு கொடுக்கக்கூடியவைகள். உடனே ஒரு பலனை கொடுக்காது, மெல்ல மெல்ல மெல்ல. இப்போ நம்முடைய மருத்துவமனைக்கு வருகிறார்கள், அயன் டெஃபிஷியன்சி, ஹீமோகுளோபின் 3-4 என்று நடக்க முடியாத கால்கை வீங்கி வருபவர் கூட வருகிறார்கள். 3 மாதத்திலிருந்து 4-5 மாதத்துக்குள்ளே அவருடைய ஹீமோகுளோபின் கண்டென்ட்டை 13க்கு கொண்டு வந்து விடுகிறோம். இது எதுன்னா கரிசலாங்கண்ணி. குரற்கம்மல் காமாலை குட்டமொடு சோபை உரற்பாண்டு பன்னோய் ஒழியும் மிரற் சொன்ன மீளி என்ன மெய்யாந்தகரை ஒத்த கையா அந்தகரை ஒத்த கால் என்று ஒரு பாடல் தேரையர்கள் பாடியிருக்கிறார்கள். என்னமா, குரற்கம்மல், தொண்டையில் இருக்கிற வார்த்தையினுடைய தொனி குறைந்து போகிறது. குரற்கம்மல், காமாலை, காமாலை என்பது அனிமியா.
ம்
குரற்கம்மல் காமாலை, சோகை நோய், சோகை நோய் என்பதும் காமாலை தான். குட்டமொடு சோபை, குட்ட நோய், குட்ட நோய்னா சரீரத்திலே படர்கிற நோய். குரற்கம்மல் காமாலை குட்டமுடு சோபை நிழற் பாண்டு, பாண்டு நோய் உடலில் வீக்கத்தோடு வருகிற அயன் இரும்பு சத்து குறைபாட்டினாலே வருகிற நோய். இத்தனையும் தொலைக்கிற ஆற்றல் இதற்கு இருக்கிற. அதை விட ஒரு முக்கியமான சொல்லுகிறார், ஆழி என்ன நற்புலத்து கையாந்தகரை ஒத்தக்கால். ஆழின்னா ஆழி என்பது யாழி என்று இப்போ கூட கோவிலுக்கு போனோம்னா அங்கே ஒரு விலங்கை அந்த தூணிலே செதுக்கி இருப்பார்கள். அதிலே யானையை போல துதிக்கை இருக்கும், சிங்கத்தை போல காலில் நகங்கள் இருக்கும், பற்கள் இருக்கும்.
ம் ம் ம்.
அப்போ சிங்கமும் யானையும் ஒரு சேர்ந்த ஒரு விலங்கு அந்த காலத்தில் இருந்திருக்கிறது, இப்பொழுது இல்லை. அது மரபற்று அழிந்து போய்விட்டது. அந்த விலங்கு பேர் யாழின்னு பேர். ஆழி என விஞ்சுவார், ஆழியைப் போல இவர்கள் ஆற்றல் பெற்று விளங்குவார்கள். அந்த சக்தியை தருவது எதுன்னா இந்த கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியை வள்ளல் பெருமான் மிகச்சிறந்த மூலியாக வள்ளல் பெருமான் குறிப்பிடுவார். கரிசலாங்கண்ணி, தூதுவளை, வல்லாரை, புளியாரை, முசுமுசுக்கை, இந்த 5 மூலிகைகளை வள்ளலார் ஒன்றாக சேர்த்து சூரணம் செய்து எவன் ஒருவன் பாலோடு சேர்த்து பருகி கொண்டு வருகிறானோ அவனுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் நீடித்து இருக்கும் என்பது வள்ளலாருடைய கருத்து. ஏன்னா இந்த முசுமுசுக்கை உடலிலே சேர்ந்தால் சளி சம்பந்தமான நோய்கள் வராது. கரிசலாங்கண்ணி உடம்புக்கு சேர்க்கப்படுமையானால் இரும்பு சத்து உடம்பிலே குறையாது. வல்லாரை உடலிலே சேர்க்கப்படுமானால் நினைவாற்றலும் மூளையினுடைய செயல்பாடும் குறையாது. புளியாரை சேர்க்கப்படுமையானால் செரிமான சக்தி உடலிலே என்றைக்கும் குறையாது.
இது வந்து அன்றைய காலகட்டத்திற்கு இது ஒத்து போச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையே வேறையாயிருச்சு. இது அதே மாதிரியான பலன்களை தருமா சார் இந்த பொடி?
நிச்சயமா அதே கீரை, அதான் சொல்லுவார், நற்புலத்து என்று ஒரு வார்த்தையை கையாளுகிறார். புலம் என்றால் நிலம், நற்புலம் என்றால் அந்த மண் இருக்கிறதே, அந்த மண் தரமான மண், தரமான மண்ணிலே விளைந்த கரிசலாங்கண்ணியாக இருக்க வேண்டும். எவ்வளோ கவனமாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அது ஏற்கனவே பொல்யூட்டட் சாயிலாக இருந்தால் அந்த சத்து தான் அதில் வரும். நல்ல மண்ணிலே விளைந்த கரிசலாங்கண்ணியை கையாளுவோமானால் இரத்த சோகை என்பதே வராது. உடலிலே ஒரு வீரமும் திடமும் பலமும் ஆரோக்கியமும் நோய் எதிர்ப்பாற்றலும் நிலைத்து நிற்கும். கரிசலாங்கண்ணி சூரணம் செய்து சாப்பிடலாம். இது எப்படி கையாளலாம்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த 5 மூலிகைகள் கரிசலாங்கண்ணி, தூதுவளை, வல்லாரை, புளியாரை, முசுமுசுக்கை, 5 மூலிகைகளும் மூலிகை கடையில் கிடைக்கிறது. கொண்டு வந்து அந்த இலையை எடுத்து சுத்தம் பண்ணி நன்றாக நிழலிலே உலர்த்தி, இலை மட்டும்தான் நிழலிலே உலர்த்தி அதை அரைத்து சலித்து எடுத்து வைத்து கொண்டால் இந்த 5 மூலிகைகளான ஒரு சூரணம் அது.
இதுல வெறும் இலை மட்டும்தான் எடுக்கணும் சார்.
அந்த சூரணத்திலே ஒரு காலில் இருந்து அரை தேக்கரண்டி அளவு எடுத்து தேனிலே குழைத்து காலை மாலை 2 வேளை சாப்பிட்டு கொண்டு வந்தால், குறிப்பாக பெண்களுக்கு அதி மாதவிடாய் போவதனாலே அதி உதிர போக்கினாலே குருதி சத்து குறைந்து they become anaemic. அவருடைய அந்த குருதி சத்து குறைபாட்டை இதை சரி செய்துவிடும். தாய்ப்பால் ஊட்டுகிற பெண்களுக்கு ஹீமோகுளோபின் குறையும். ஏன்? இந்த குழந்தை சாப்பிட்டு கொடுத்து அவளுடைய குருதியை. அப்போ என்ன பண்ணணும்? இந்த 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 கரிசலை இருக்குது பாருங்க, கரிசலை சூரணத்தை அவர்களுக்கு சாப்பிட கொடுத்து கொண்டு வந்தால் அவளுடைய ஹீமோகுளோபின் கண்டென்ட் குறையாது. கருவுற்றிருக்கிற போது அந்த பெண்ணுக்கு ஹீமோகுளோபின் கண்டென்ட் குறையும், she becomes anaemic. அந்த நேரங்களிலெல்லாம் எதை கொடுக்க வேண்டும்? கரிசலை சூரணத்தை கொடுக்க வேண்டும். இப்போ கரிசலை சூரணத்தை எப்படி செய்வது? தனியே கரிசலை கொண்டு வந்து இலையை பறித்து நன்றாக கழுவிட்டு அதை துணியிலே துடைத்து ஈரம் போக நிழலிலே உலர்த்தி எடுத்து அரைத்து சூரணம் சலித்து வைத்து கொண்டால் சூரணம். அந்த சூரணத்தை அன்றாடம் எல்லாரும் சாப்பிடலாமா? சிறு குழந்தையிலிருந்து முதியோர்கள் வரையில யார் வேணாலும் கரிசலாங்கண்ணி சாப்பிடலாம். அது கூட எந்த மருந்து சாப்பிட்டாலும் சைடு எஃபெக்ட் கிடையாது. எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் அது பகை பண்ண போகிறதில்லை.
ம்.
அதனால் அந்த கரிசைலாங்கண்ணி, அந்த கரிசைலம், கரிசலாங்கண்ணி, கரிசலை என்று அதுக்கு இப்படியெல்லாம் அழைப்பார்கள். அது கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, கரிசைலாங்கண்ணின்னு சொல்லுவார்கள், கரிசலைன்னு சொல்லுவார்கள்.
ம். ம்.
சில ஊர்களில் அதை கரிப்புண்ணுன்னு சொல்லுவார்கள். அதனால் அந்த கீரை இருக்கிறது, அந்த கீரை கரிசலாங்கண்ணி கீரை இரும்பு சத்தை கொடுத்து மனிதனுடைய ஆயுளை விருத்தி செய்து நோய் எதிர்ப்பாற்றலை கொடுத்து கிருமிகளினாலே உடலுக்கு வருகிற நோய்களை எல்லாம் தடுத்து ஆரோக்கியத்தை தருகிற வல்லமை உடையது.
இதுல லேகியம் கிடைக்குதா ஐயா?
கரிசலை லேகியம் பண்ணுவார்கள். கரிசலோட கூட சேர்த்து மற்ற பொருள்களை எல்லாம், இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், இந்த மூலிகைகள் எல்லாம் சேர்த்து அதை கருப்பட்டியிலே லேகியமாகவும் செய்வார்கள். அது கரிசலை லேகியம் என்ற பெயர். இரும்பு சத்தை கொடுக்கும். ஏன்னா கரிசலை லேகியம் செய்கிற போதுமா அதில் தேன், நெய், இனிப்பு சேர்றதுனால அந்த பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், நீரிழிவு உள்ளவர்கள் அதை எடுத்துக்கொள்ள முடிவதில்லை.
ம்.
சூரணமாக எடுத்துக்கொண்டால் பிபி உள்ளவர்களும் எடுத்துக்கொள்ளலாம், சுகர் உள்ளவர்களும் எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பண்ணாது.
ம். ம்.
சூரணமாக எடுத்துக்கொள்வது சிறந்தது. கரிசலை ஒற்றை மூலிகையாகவே மிகச்சிறந்த மூலிகை. வள்ளலார் சொன்னது போல இந்த 5 மூலிகைகளை சேர்த்து சூரணமாக செய்து சாப்பிட்டு கொண்டு வருவதும் உடலுக்கு நல்லது. ஒட்டுமொத்தத்தில் கரிசலை ஒரு காயக்கல்ப மூலிகை.
சிறப்பு. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா அதை எப்படி பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தணும், என்ன நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.